இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
கள்ளக்குறிச்சி பத்தி இப்பவே பேசுங்க. பதாகைகளுடன் இறங்கிய அதிமுகவினர், குண்டுக்கட்டாக தூக்கிய காவலர்கள், கோபத்தில் பொங்கிய துரைமுருகன், அதிரும் சட்டமன்றம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் விஷச்சாராயம் குடித்ததில் கடந்த மூன்று நாட்களில் மரணங்கள் நிகழ்ந்த வண்ணம் உள்ளன. மூன்று பேர் என ஆரம்பித்த உயிரிழப்புகள் தற்போது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதுவரை கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு பேர், சேலத்தில் பதினைந்து பேர், விழுப்புரத்தில் நான்கு பேர் மற்றும் புதுச்சேரியில் மூன்று பேர் என மொத்தமாக ஐம்பது பேரை காவு வாங்கியுள்ளது இந்த கள்ளச்சாராயம். இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வரும் நிலையில் இன்றைய தினம் தமிழக சட்டப்பேரவைக்கான கூட்டத்தொடர் தொடங்கியது. கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் மாநில அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டை அணிந்து சட்டப்பேரவைக்கு வந்தனர். சட்டப்பேரவையில் கள்ளக்குறிச்சி விவகாரத்தை எழுப்புவது தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் தனது அறையில் எம்எல்ஏக்களுடன் ஆலோசனை நடத்தினார். இந்நிலையில் தமிழக சட்டப்பேரவை கூட்டம் வழக்கம் போல் காலை பத்து மணிக்கு தொடங்கியது. சபாநாயகர் இருக்கைக்கு வந்ததும் அதிமுக, பாமக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபடத் தொடங்கினர். சட்டப்பேரவை நிகழ்வுகளை ஒத்தி வைத்துவிட்டு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என கூறி சபாநாயகர் அப்பாவு இருக்கையை முற்றுகையிட்டு பல்வேறு முழக்கங்களை எழுப்பினர். அதற்கு அப்பாவு கேள்வி நேரம் முடிந்ததும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து கண்டிப்பாக விவாதிக்கப்படும் என தெரிவித்தார். இதனிடையே சபாநாயகர் அப்பாவு பேச்சை கேட்காமல் அதிமுகவினர் கூச்சல் குழப்பங்களை ஏற்படுத்தி வந்ததால் தர்ணாவில் ஈடுபட்ட எம்எல்ஏக்களை சட்டமன்றத்தை விட்டு வெளியேற்றுமாறு உத்தரவு பிறப்பித்தார். அதன்படி அவை காவலர்கள் அதிமுக எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் உள்ளிட்ட உறுப்பினர்களை குண்டுகட்டாக தூக்கி வெளியேற்றப்பட்டனர். அப்போது அவை முன்னவர் என்ற முறையில் பேசிய அமைச்சர் துரைமுருகன், இன்றைக்கு விரும்பத்தகாத நிகழ்ச்சியை எதிர்க்கட்சிகள் உருவாக்கியுள்ளனர். நடக்கவிருக்கும் நிகழ்வுகள் குறித்து வாதாடுவதற்கு எதிர்க்கட்சி தலைவருக்கு உரிமை உண்டு. ஆனால் சட்டமன்ற விதிகளுக்கு உட்பட்டுத்தான் அதனை செய்ய முடியும். கேள்வி நேரம்தான் முதல் பணி. கேள்வி நேரம் மிக முக்கியமானது. அதனால் சட்டத்தில் கேள்வி நேரத்தின் போது குற்றச்சாட்டுகள் கூறக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் எதிர்க்கட்சி தலைவருக்கு தெரியும். அப்படி இருந்தும் அவர் இப்படி நடந்து கொண்டது ஆச்சரியமாக உள்ளது. கேள்வி நேரம் முடிந்த பின்பே விவாதங்கள் செய்ய வேண்டும். இதை சொல்வதை கேட்கக்கூட அவர்கள் தயாராகவில்லை. அதனால் நிகழ்ச்சியில் பங்கேற்கக்கூடாது என வேண்டுமென்றே இப்படி செய்துள்ளார்கள். சபையில் இத்தகைய நிகழ்ச்சிகள் நடந்ததற்காக இந்த மன்றம் வருந்துகிறது. தவிர்க்க முடியாத காரணத்தால் தான் சபாநாயகர் வலுக்கட்டாயமாக வெளியேற்ற உத்தரவிட்டார் என்று தெரிவித்தார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.